நான் தேடி போன எல்லாருமே என்னை கைவிட்டுறாங்க, என்னை கைப்பிடிச்சு தூக்கி விடுறதுக்கு கூட யாருமே இல்லைன்னு சொல்லி வேதனையோடு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பீர்கள்னு சொன்னால், ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், கர்த்தாவே உம்மை தேடுகிறவரை நீ கைவிடுகிறது இல்லை என்று சொல்லி சங்கீதம் ஒன்பது பத்துல சொல்லப்பட்டது போல, அவரை யாரெல்லாம் தேடி போகிறார்களோ அவர்களை ஒருபோதும் அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்க அநேக மனிதர்களை தேடி தேடி போய் கைவிடப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தரை நீங்கள் தேடுவீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களை ஒருபோதும் கைவிடுகிற தேவனே இல்லை. ஆண்டவர் சொல்றார், உங்க வாழ்க்கை குறைவில்லாம நடத்துவதற்கு ஆண்டவரை தேடுங்கன்னு ஆண்டவர் சொல்றார். ஆண்டவரை தேடுவீர்கள் என்றால் உங்களை குறைவில்லாமல் மட்டுமல்ல, கைவிடாமல் கர்த்தர் கரம் பிடித்து நடத்துகிறவராயிருக்கிறார். அதனால நீங்க உங்களை கைப்பிடிச்சு தூக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லாதீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரு கரங்களையும் உங்களுக்காக நீட்டி தன் ஜீவனை விட்டு இப்பவும் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ என் உன் கையை மட்டும் என் கையில கொடு, நான் அதை பிடித்து தூக்கி உன்னை உயரத்துல வைக்கிறேன், நான் உன்னை கைவிடவே மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். நீங்க அவர் கையில உங்களுடைய கரத்தை ஒப்பு கொடுங்க, அவர் உங்களை ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. God bless you. Amen.